பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி குரு கடகத்தில் இருந்து வக்ரமாக தான் இருக்கார். அது வக்ரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் 19 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடகராசியை பொறுத்தவரையிலையும் குரு 20 நாள் இங்கே இருக்கார் கடகத்தில். அதுக்கப்புறம் வக்ரம் பெற்று, இப்போவே வக்ரமாக தான் இருக்கார், வக்ரம் பெற்று பின்னோக்கி சென்று கடைசி 10 நாள் மிதுனத்துக்கு போயிடுறார். கடகத்தை பொறுத்தவரையிலையும் இந்த சந்திர பகவான் 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். அவர் 12 ராசியை சுற்றி வரப்போகிறார். 2ல் கேது இருக்குங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். வருமானம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. பாருங்கள், 6ஆம் இடத்துல போய் முதல்ல 5ஆம் இடம் தன்னுடைய விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்கார் 6 நாள். அதுக்கப்புறம் கடைசி 25 நாள் உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுறார் குரு. அவர் 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போகிறார் என்று சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், முயற்சி பண்ணுங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் குரு பார்வையில் அங்கே இருக்கிறது. இங்கே விருச்சிகத்திலையும் குரு பார்வை, அதுக்கப்புறம் தனுசுலேயும் கடைசி 10 நாள் குரு பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது.
4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல 20 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் கடைசி 10-11 நாள் 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். அங்கே போனாலும் குரு பார்வையில் தான் இருக்கார். அப்போது அசையா சொத்துக்கள் செவ்வாய் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதால அசையா சொத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இன்சூரன்ஸ் பண்ணக்கூடியவர்கள், ஃபைனான்ஸில் வேலை பார்க்குறவங்க, வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட நல்லது நடக்க போகுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் இவங்களுக்கும் நல்லது நடக்க போகுது. அவங்களுடைய அபிலாஷை நிறைவேறப் போகிறது. மற்றபடி அரசாங்கத்தில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போனோம், இல்லை லோனுக்காக போகிறீங்க, கண்டிப்பாக கிடைச்சும். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். 2இல் கேது இருப்பது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. தொழில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோக மேன்மை இருக்கும், பண வருவாய் என்பது அதிகரிக்கும். ஏன்னா சுக்கிரன் 20 நாள் குரு பார்வை பெற்று 11ஆம் இடத்தையே பார்க்குறார். அப்போ அதிகப்படியான லாபத்தை பார்க்க போகிறீர்கள். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அதே நேரத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. 2ல் கேது பேசுறது எச்சரிக்கையாக தான் இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் 8ல் ராகு இருக்கிறார். முதல் 20 நாள் கொஞ்சம் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்திடுவார். மற்றவங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போகக்கூடிய நிலை இருக்கும். இல்லை உங்களுக்காகவாவது நீங்கள் போய் அசிங்கப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் கடைசி 10 நாள் பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் இருக்கார், எந்த ஒரு குறையும் இல்லை, சிறப்பாகவே அமையும் கடைசி 10 நாள். சனி பகவானை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டு பயணம், தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. மற்றபடி 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதும் இளைய சகோதர சகோதரிகள் கூட உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். ஆனால் எடுத்த காரியங்கள் காலதாமதம் ஆகும் மொழியை தடையாகாது, பயப்பட வேண்டாம். மற்றபடி இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க, ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு அமைப்பு இந்த மாதம். மருத்துவத்தின் உதவியோடு ட்ரீட்மெண்ட்டோடு காத்துட்ருப்பீங்க, அதுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும் அந்த மாதம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு பல அற்புதங்கள் காத்திருக்கிறது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஏதாவது ஒன்று வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க. இது நடக்க போது. இல்லைன்னா பூர்வீகத்தில் போயாவது நீங்கள் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக உன்னதமாக இருக்க போகிறது. மற்றபடி முதல் 20 நாள் சனி பார்வையில் இருக்குது, 6ஆம் இடம். கடைசி 10 நாள் 6ஆம் இடத்தையே குரு பார்க்கிறார். சூப்பர். எதிரிகளுடைய கொட்டம் அடங்கிடும், நீங்கள் ஜெயிப்பீங்க. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும், ஒன்றும் பயப்பட வேணாம். கடல் கடந்து யார் போகிறீங்க, யார் ஃப்ளைட் ஏறி வெளிநாடு போகிறீங்களோ அவங்களாம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய தருணம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி தடவை சொல்லுங்கள். கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் ஐயப்பன் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் வந்தாச்சு இல்லையா? ஐயப்பன் வழிபாடு உங்களுக்கு பல திருப்புமுனை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். மற்றபடி 24, 25, 26 சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் இந்த 3 நாளும் சந்திராசிரமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், அனுமன் சாலிசா படியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.